ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் தக்காளி போட்டு ஒரு கொத்சு பண்ண போகிறோம். அது வந்து பொங்கல், உப்புமா, தோசை எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். கடுகு சீரகம் தாளித்து தக்காளி, கத்திரிக்காய், கருவேப்பிலை போட்டு வதக்கலாம். நல்லா கத்திரிக்காவை பொடி பொடியாக நறுக்கிக்கணும். அதோட 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வேக விடுங்க மூடி. கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டு நல்லா வதக்கி திரும்பவும் மூடி வேக விடுங்க. பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் மிளகா பொடியை கொஞ்சம் அளவு பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க. ஏற்கனவே தக்காளி போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி நல்லா கொதித்து காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டு கொத்தமல்லிலாம் தூவி உப்பு காரம் செக் பண்ணி இறக்கிடுங்க. அவ்வளோதான். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நீங்கள் வந்து தண்ணியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னால் எவ்வளோ வேணுமோ தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அரிசி மாவை கரைச்சி அதில் விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் பேருக்கு பண்ணும்போது இப்படி பண்ணலாம். நிறைய பேருக்கு பண்ணும்போது பருப்பு வேக வச்சு கூட இதில் கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, இறக்கிடலாம். கத்திரிக்காய் தக்காளி கொத்சு ரெடி. உப்புமாக்கு, பொங்கலுக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.